ஒருதலை காதலில் இளம்பெண் ஒருவரை கொலை செய்ய விடுதி ஒன்றில் ஆயுதங்களுடன் தங்கியிருந்த காதலன் உட்பட 3 பேரை கரூர் போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் வையம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளம்பெண்ணை கரூர் மாவட்டம் மேலப்பாளையத்தை அடுத்த வடக்குப்பாளையத்தை சேர்ந்த 19 வயது பெண்ணை சிவகங்கை மாவட்டம் காளையர் கோவில் சூசையப்பர் பட்டினத்தை சேர்ந்த சிவசங்கர் என்பவர் ஒருதலையாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் அந்த இளம்பெண் வேறு ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரமடைந்த சிவசங்கர் அந்த பெண்ணையும் அவளது கணவரையும் கொலை செய்ய திட்டமிட்டதாக தெரிகிறது. இதனை நிறைவேற்றும் நோக்கத்தோடு கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட சுங்ககேட் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த், திண்டுக்கல் மாவட்டம் நாராயணன் பிள்ளை தோட்டத்தை சேர்ந்த ஹரிஹரன் ஆகியோருடன் ஆயுதங்களுடன் சிவசங்கர் தங்கியுள்ளார். இதுகுறித்து தாந்தோன்றிமலை தனிப்பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சிவசங்கர், ஆனந்த், ஹரிஹரன் ஆகிய மூவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.